இப்ப அதற்கு பதில் சொல்றதுக்காக திருமதி கற்பகவள்ளி அவர்களை அழைக்கிறேன்.
சபைக்கு வணக்கம். எழில் மிகுந்த சோழவந்தானில் கிழக்கே மதுரை மீனாட்சி அம்மனும் மேற்கே திண்டுக்கல் கோட்டை மாரியம்மனும் வீற்றிருக்க, வடக்கே சிறுமலையும் தெற்கே நாகமலையும் காவல் காக்க, இதற்கு நடுவே ஜெயம் தரும் ஜெனகை மாரியம்மன் கம்பீரமாய் வீற்றிருக்கும் சோழவந்தானில் பணம் சம்பாதிக்க 1000 தொழில் இருக்க, உணவை படைக்க விவசாயம் ஒன்றுதான் இருக்கு என்று எண்ணி விவசாயத்தையே தனது உயிர் மூச்சாய் எண்ணி வாழும் சோழவந்தானின் விவசாய பெருமக்களை வாழ்த்தி வணங்கி எனது உரையை துவங்குகிறேன். நடுவர் அவர்களே, இன்றைய தலைப்பு குடும்ப உறவுகளை கட்டி காப்பது ஆண்களா பெண்களா? எனக்கு முன்னாடி பேசின தம்பி பாண்டியராஜன் வந்து அடுக்கடுக்கா பொய்ய அடுக்கிட்டு போயிருக்காரு. பெண்கள் சகோதரிகள் இப்படி அமைதியா கேட்டுட்டு இருக்கிறீங்க. அப்ப அவர் சொல்றதெல்லாம் உண்மைன்னு ஒத்துக்கிறீங்களா? அவர் சொன்னார் நடுவர் அவர்களே, வீட்டுக்கு யாராவது விருந்தாடி வருவாங்களாம், அப்ப 3 மணிக்கு வந்துட்டாங்கன்னா 4:30 மணிக்கு தான் பால்காரர் வருவாராம், பால் இருக்காதுன்னு கிரீன் டீ கொடுப்பாங்களாம். அந்த கிரீன் டீயை வாயில வைக்க விளங்காதான். பெண்களுக்கு தான் தெரியும் குடும்பத்துல இருக்கவங்கள எப்படி ஆரோக்கியமா பாத்துக்கிறதுன்னு. அது உங்களுக்கு தெரியாது. காலங்காலமா மருத்துவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க பால் வந்து உடம்புக்கு நல்லது இல்லைன்னு. குடும்பத்துல இருக்க உறவினர்களும் சரி, வீட்டுக்கு வந்த விருந்தாளியும் சரி, ஆரோக்கியமா இருக்கணுங்கிறதுக்காக தான் கிரீன் டீ கொடுக்குறோங்கிறதே புரியாம பேச வந்திருக்காரு ஸ்டேஜுக்கு. அப்புறம் அடுத்து சொன்னாரு, இங்க வந்திருக்க ஆண்கள் எல்லாம் வந்து ஜனகை மாரியம்மன்ட்ட போய் வேண்டியிருப்பாங்களாம், அம்மாட்ட இருந்தும் மனைவிட்டு இருந்தும் என்னைய காப்பாத்து அப்படின்னு. ஆண்கள் எப்பவுமே சுயநலவாதிகள் தானே. மாரியம்மன் கோவிலுக்கு வந்து உங்களை காப்பாத்துன்னு தானே வேண்டிக்கிறீங்க. எந்த ஒரு பெண்ணையாவது கை தூக்க சொல்லுங்க, தனக்காக வேண்டியிருப்பாளன்னு எந்த ஒரு பெண்ணும் இருக்காது. மொத போன உடனே பெண்கள் காப்பாத்துன்னு சொல்றதே கணவனே காப்பாத்துன்னு தான் சொல்லுவா எந்த ஒரு பெண்ணுமே. உண்மையா பொய்யா சகோதரிகளே?
இங்கேயும் உங்களோட சுயநலம் தான் தெரியுது. வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு மனைவியையும் அம்மாவையும் சமாளிக்க முடியாம இங்க வந்து அம்மன் கிட்ட வேண்டிட்டு இருக்கிற நீங்க வந்துட்டு எப்படி குடும்ப உறவுகளை வந்து கட்டி காப்பாத்துவீங்க? அடுத்து சொன்னாரு, ஆபீஸ்க்கு போய் டிஃபன் பாக்ஸ திறந்து பார்த்தா சாப்பாடு வந்து வித விதையா இருந்துதான், சாம்பார் ஆறா ஓடிச்சான். அப்புறம் என்ன சொன்னாரு, உருளைக்கிழங்கு உப்பா இருந்துதான், ரசத்துல உப்பே இல்லையா. இந்த மாதிரி ஆண்களை வரிசையா நிக்க வைங்க. இப்படி சாப்பாடை சாப்பிடுறப்பே நான் நிக்கிறப்ப 3 அடி முன்னாடி நிக்குது தொந்தி. இப்படி சாப்பாடு சாப்பிட்டா 3 அடி தொந்தி முன்னாடி நிக்குது. சொல்ற பொய்க்கு ஒரு அளவு இல்லையா? அப்புறம் சொன்னாரு, இந்த மாதிரி வீட்டுக்கு வந்து பெண்கள் கல்யாணம் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் பிறந்த வீட்டு பெருமையே பேசுறாங்களாம். புகுந்த வீட்டை நீங்க பெருமையா வச்சிருந்தா ஏங்க நாங்க பிறந்த வீட்டு பெருமையை பத்தி இன்னமும் பேசிட்டு இருக்கோம்? நீங்க ஏங்க பெருமையா வச்சுக்க மாட்டேங்கிறீங்க? அப்ப அப்படி குடும்ப உறவுகளை காப்பாத்திட்டு இருக்கிறீங்க. அப்புறம் சொன்னாரு, திருமணம் வந்துட்டு இப்ப எளிமையா நடந்துட்டு இருந்த திருமணம் எல்லாம் ஆடம்பரமா நடந்துட்டு இருக்கான். உண்மைதான், ஆடம்பரமா தான் நடத்துது. அது நடத்துறதுக்கு காரணம் யாருன்னு சொன்னீங்களா? எந்த ஒரு பெண்ணும் ஆடம்பரத்தை விரும்ப மாட்டா. பெண் மிஞ்சி மிஞ்சி போனா என்ன கேட்பா தெரியுமா? 50 பவுன் போடுற இடத்துல 100 பவுன் மகளுக்கு போடுன்னு சொல்லுவா. அது ஆடம்பரமா? அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. அதை நீங்க பண்ண மாட்டீங்க. வர விருந்தாளிகளுக்கு 5 வெரைட்டி போடுற இடத்துல 50 வெரைட்டி போடுவீங்க. அது பாதிக்கு பாதி வேஸ்டா தான் போகும். அதை நாங்க சொன்னா நீங்க கேட்பீங்களா? இந்த ஆடம்பரத்துக்கு காரணம் யாரு சகோதரிகளே? நம்மளா அவங்களா? அவங்க தானே. என்னமோ அடுக்கடுக்க அடுக்கிட்டு போயிருக்கீங்க. அடுத்து நான் வந்து சோழவந்தான்ல பட்டிமன்றம் பேசுறதுக்காக நேத்தே வந்துட்டேன் நடுவர் அவர்களே. இங்க வந்துட்டு நம்ம சோழவந்தானின் சகோதரிகள்லாம் எப்படி இருக்காங்கன்னு சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
சோழவந்தான்ல இருக்க சகோதரிகள்லாம் காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு ஜில்லுன்னு குளியல், ஹாட்டா காஃபி, கார சாரமா கூட்டு குழம்பு பொரியல் ரசம்னு அடுப்படி கிளீன் பண்ணி பாத்திரம் கழுவி கூட்டி துவைச்சு குனிஞ்சு நிமிந்தா ஹபாடான்னு இருக்கும். டெலிபோன் பில்லு, இபி பில்லு இது போல இருக்கு இன்னும் லிஸ்ட்னு ரெஸ்டே இல்லாம ஓடிட்டு இருக்க எங்களை பார்த்து என்னென்னலாம் கேள்வி அடுக்கிட்டு போயிருக்காரு இவரு. நடுவர் அவர்களே, குடும்பம் அப்படின்னா ஆணும் பெண்ணும் சேர்ந்ததுதான் குடும்பம். ஒரு குடும்பத்துல ஆண் இல்ல அப்படின்னா அந்த வீட்டை வந்து அரை வீடுன்னு சொல்லுவாங்க. ஆண் இல்லாட்டி அரை வீடு தான் இருக்கும், அரை வீடு மீதி இருக்கும். அந்த மீதி அரை வீட்டை பெண் வந்து ஜம்மு ஜம்முன்னு பாத்துக்குவா. ஆனா அதே வீட்டுல பெண் இல்ல அப்படின்னா அந்த வீடு வந்து வெறும் வீடா போயிரும். பெண் இல்லாட்டி குடும்பமே குடும்பமா இருக்காது. அப்புறம் எங்க ஆண்கள் நீங்க வந்து உறவுகளை கட்டி காப்பாத்த போறீங்க? பெண்ணுன்னு ஒருத்தர் இருந்தாதாங்க குடும்பத்துல உறவே இருக்கும். ஆமாவா இல்லையா? பெண் இல்லாம குடும்ப உறவுகள் வந்துருமா உங்களுக்கு? இதை வேற வந்து மைக்கு போட்டு பேசிட்டு இருக்காங்க இவங்க. பெண் என்பவள் வந்துட்டு ஒரு வித்தியாசமான படைப்புங்க. அந்த படைப்பை வந்து அதோட சிறப்பை, அந்த சூட்சுமத்தை, அந்த உயிர் நாடிய வள்ளுவன் மாதிரி அழகா யாராலே சொல்லவே முடியாது. வள்ளுவன் வந்து இவங்களுக்கு மட்டும்தான் குறள் எழுதியிருப்பாரா? எங்களுக்கும் எழுதியிருக்காரு குறள், தெரியுமில்ல? கேளுங்க பாண்டி தம்பி, கேளுங்க.
வள்ளுவன் சொல்றாரு பெண்ணை பார்த்து, பெண் என்பவள் தற்காத்து. எந்த சூழல்ல இருந்தாலும் ஃபர்ஸ்ட் தன்னையை காப்பாத்திக்குவா. தன்னோட கற்பை வந்து எந்த சூழலா இருந்தாலும் அவ காப்பாத்திக்குவா. தற்காத்து தற்கொண்டான் பேணி. இப்ப சொன்ன இல்லையா, கோவிலுக்கு போனா எல்லா பெண்ணும் ஃபர்ஸ்ட் கும்பிடுறது தன்னோட கணவன் நல்லா இருக்கணும்னு. தான் யார கல்யாணம் பண்ணாலும் அவனை காப்பாத்தி தகை சார்ந்த சொற்காத்து, தான் வாயில இருந்து வர ஒவ்வொரு வார்த்தையும் காப்பாத்தி இவ்வளோ வேலைகள் செஞ்சாலும் சோர்வே இல்லாம ஜம்முன்னு இருப்பாங்க. அவதான் பெண்ணு. தற்காத்து தகை சார்ந்த சொற்காத்து சோர்விலால் பெண். இவ்வளவு அழகா திருவள்ளுவர் வந்து எங்களுக்கும் திருக்குறள் எழுதியிருக்கிறாரு. சரிங்களா? அடுத்து நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயங்க, ஒரு வீட்டுல ரெண்டு பசங்க பிறந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பசங்களை என்னன்னு சொல்லுவோம்? அண்ணன் தம்பின்னு சொல்லுவோமா? அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்க. அண்ணன் வந்து தம்பி கை இருக்க புடிச்சுக்குவான், ஸ்கூல் வரைக்கும் கூட்டிட்டு போவான், தம்பி கொண்டு போய் கிளாஸ் ரூம்ல விடுவான். அதே மாதிரி கிளாஸ் ரூம்ல தம்பி விட்டுட்டு தான் அவன் கிளாஸ்க்கு போவான். தம்பிக்கு ஏதாவது பிரச்சனைனா உடனே வந்துருவான். அது தான் மட்டும் வர மாட்டான், ஒரு கேங்கோட வந்து நிப்பான். ஏ யாருடா அது என் தம்பி மேல கையை வச்சது அப்படின்னு கேட்பா. விஐபி படத்துல வந்து தனுஷ் வந்து போய் கேட்பான்ல அவன் தம்பிக்காக. அந்த மாதிரி அண்ணங்கார வந்து புறப்பட்டு வந்துருவான் ஸ்கூல்ல. இதே அண்ணன் தம்பி வளர்ந்ததுக்கு அப்புறம் அண்ணன் தம்பி என்னவா மாறி போயிடுறாங்க, பங்காளிகளா மாறிடுறாங்க. பங்காளிகளுக்கு இடையில பாசம் எப்படி இருக்குங்கிறத நான் சொல்லணுமா? அது நீங்களே யோசிச்சு முடிவு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி ஒரு வீட்டுல பெண்கள் ரெண்டு பெண் குழந்தைகள் பிறந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுல அக்கா தங்கையா வளருவாங்க. ஒரு வீட்டுல பிறந்து அதே வீட்டுல வளர்ந்தாலும் வேற வேற வீட்டுல வாழ போற அவங்க தன்னோட வாழ்நாள உயிர் மூச்சு இருக்க வரைக்கும் அக்கா தங்கையா தான் இருப்பாங்க. அண்ணன் தம்பி பங்காளியா மாறி சண்டை போடுற மாதிரி எந்த வீட்லயாவது அக்கா தங்கச்சி வந்து அங்காளியா மாறி சண்டை போட்டு பாத்திருக்கீங்களா? சொல்லுங்க.
இல்ல.
அதே மாதிரி நடுவர் அவர்களே, இன்னைக்கு ஒரு வேலை பண்ணுங்க. இன்னைக்கு கல்யாணமான கணவர்கள் எல்லாரும் வீட்டுக்கு போன உடனே அவங்க உங்க செல்போனையும் உங்க மனைவியோட செல்போனையும் எடுத்துக்கோங்க. சரிங்களா? செல்போன் எடுத்து நீங்க உங்களோட அண்ணன் தம்பிகளோட எவ்வளவு சேட் பண்ணிருக்கீங்கிறத பாருங்க. அதே மாதிரி உங்க மனைவியோட போன் எடுத்து அவங்க அவங்க அக்கா தங்கச்சிகளோட எவ்வளவு சேட் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. எல்லாத்துக்கும் உலக அறிஞ்சு.
மணிக்கணக்கா வைக்கவே மாட்டாங்களே காலையில.
அதான் நடுவர் அவர்களே உண்மைதான். பாருங்க, நடுவரே உண்மையை ஒத்துக்கிட்டாரு. கண்டிப்பா பெண்கள் வந்துட்டு அவங்க அக்கா தங்கச்சிகளோட நல்ல உறவு தான் வச்சிருப்பாங்க. ஆண்களாகிய நீங்கள் உங்க அண்ணன் தம்பிகளோட சேட்டை பாருங்க, அதுல ஒரு ஹாய் ஹலோ கூட இருக்காது. ஏன்னா கூட பிறந்தவங்களோடயே உங்களால சுமூகமா உறவை வச்சுக்க முடியாது. நீங்க எப்படி மத்த உறவுகளை கட்டி காப்பேன்னு தைரியமா பேச வந்திருக்கீங்க? அதே மாதிரி நம்ம இங்க கல்யாணம் ஆன பெண்கள் எல்லாத்துக்கும் இந்த சம்பவம் நடந்திருக்கும். கல்யாணம் ஓகே ஓகே.
கற்பவள்ளி 8 நிமிடம் முடிஞ்சது, இன்னும் 2
கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டுல 4 பெருசுங்க இருக்கும், ஐயா, ஆயா, அப்பத்தா, பாட்டின்னு. அந்த பெண்ணை கூப்பிட்டு சொல்லுவாங்க, எந்தம்மா உனக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு, கல்யாணத்துக்கு அப்புறம் கணவன் வந்து அப்படி இப்படி இருக்கதான் செய்வான், கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும் அப்படின்ட்டு. அதுக்குதான் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன். அன்னைக்கு புல்லு இன்னைக்கு புல்லு, என்னமோ அனுசரிச்சு போறது நாங்க தான் நடுவர் அவர்களே. ஆனா எந்த ஒரு வீட்லயாவது ஆண்மகனுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆன உடனே அவர் தாத்தாவோ பாட்டியோ பையனை கூப்பிட்டு, டே கண்ணா உனக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிருச்சு, வரப்போற பெண்ணு அப்படி இப்படி இருப்பா, அதனால மண்ணானாலும் மனைவி சருகானாலும் சம்சாரம், அதனால நீ அப்படி அனுசரிச்சு போடான்னு எந்த ஒரு வீட்லயாவது ஆண்மகனை பார்த்து சொல்லியிருக்கீங்களா? ஏன் நம்ம முன்னோர்கள் சொல்லல அப்படின்னா, முன்னோர்களுக்கு தெளிவா தெரியும் பெண் அப்படிங்கிறவதான் குடும்ப உறவுகளுக்காக அனுசரிச்சு போவான்னு. அதனால யாராவது வீட்டுல சொல்றீங்களா, உங்களுக்கு கல்யாணம் உங்க பையனுக்கு கல்யாணம் வைக்கிறப்ப ஏன்டா வர பொண்ணு அப்படி இப்படி இருப்பா அனுசரிச்சு போன்னு சொல்லுவீங்களா? ஆனா கண்டிப்பா கல்யாணம் ஆன பெண்கள் எல்லாத்துக்கும் சொல்லியிருக்காங்களா, உங்க வீட்டுல வரான் அப்படி இப்படி இருக்குதாமா செய்வா கொஞ்சம் அனுசரிச்சு போமான்னு சொல்லியிருக்காங்களா? இதுல இருந்து தெரியலையா? காலங்காலமா அனுசரிச்சு போறவங்க உறவுகளுக்காக பெண்கள் தான் நடுவர் அவர்களே. இன்னைக்கு எல்லாரும் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் முகம் பார்க்கிற கண்ணாடி இருக்குல்ல, அந்த கண்ணாடி எடுத்து பாருங்க, சரிங்களா? கண்ணாடி என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம சிரிச்சோம்னா அதுவும் சிரிக்கும், நம்ம அழுதோம்னா அதுவும் அழுகும். ஆனா கண்ணாடி ஒரு போதும் வந்துட்டு நீங்க அழுகிறப்ப சிரிக்கவே சிரிக்காது. அதே மாதிரி தான் நடுவர் அவர்களே, குடும்பத்துல இருக்க ஒவ்வொரு பெண்ணும் தன்னோட குடும்ப உறவுக்காக தன் குடும்ப உறவுகள் சிரிச்சாதான் அவ சிரிப்பா. குடும்ப உறவுகள் அழுகுறாங்கன்னு தெரியறதுக்கு முன்னாடியே அவ அழுக ஆரம்பிச்சிருவா. ஆனா ஒரு போதும் தன் குடும்ப உறவுகள் அழுகும் போது அவ சிரிக்கவே மாட்டா. ஏன்னா குடும்பத்தோட ஏற்கனவே சகோதரி சொர்ணப்பிரியா சொன்ன மாதிரி குடும்ப உறவுகளோட ஆணிவேர் எப்பயுமே பெண் தான் நடுவர் அவர்களே. இந்த நல்லதொரு தீர்ப்பு தான் கண்டிப்பா நீங்க வழங்குவீங்கன்னு எனக்கு தெரியும் நடுவர் அவர்களே. நேற்றைய பொழுது அனுபவம், இன்றைய பொழுது நிச்சயம், நாளைய பொழுது நம்பிக்கை. நம்பிக்கையுடன் வாழுங்கள், வாழ்க்கை வளமுடையதாகும் என்று கூறி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அருமையாக பேசிட்டாங்க திருமதி கற்பகவள்ளி அவர்கள். அதாவது கிரீன் டீ ஆரம்பிக்கிறதுலேருந்து அது வந்து ஒரு அதுலேயே ஒரு உள்நோக்கம் இருக்கு, அது அவங்களோட ஆரோக்கியத்துக்கு தான் அப்படின்னு ஆரம்பிச்சு, பெண்கள் வந்து எப்பவுமே சுயநலம் இல்லாமல் தன்னோட குடும்பத்தோட நலன் காத்து அது சம்பந்தமாக தான் அதன்படி நடக்கிறாங்க அப்படின்னாங்க. ஆண்கள் வந்து ரொம்ப ஆடம்பரமாக எல்லா விதத்துலையும் ஆடம்பரமாக இருக்காங்க, பெண்கள் வந்து சிக்கனத்தை விரும்புகிறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
ஆண்கள் இல்லாமல் இருந்தால் அரை வீடு, பெண்கள் இல்லாமல் இருந்தால் வெறும் வீடுன்னு. அது மிகச்சரியான வார்த்தைகள் தான். ஒரு கணவர் இல்லைன்னா திடீர்னு இறந்து போயிட்டாருன்னா மனைவி வந்து எவ்வளோ ஒரு அனுபவம் இல்லாதவர்னாலும் அவங்கள அந்த தன்னை சூழ்நிலைக்கு மாற்றிக்க முடியும். மாற்றிக்கிட்டு தன்னோட குழந்தைகளையும் மாமனார் மாமியார் அந்த குடும்பத்தை வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டனாலும் கொண்டு வர முடியும். அதே இதில் வந்து ஒரு ஆண் அவர் எவ்வளவு படித்தவராக இருந்தாலும் எவ்வளவு திறமை வாய்ந்தவராக இருந்தாலும் ஒரு மனைவிங்கிறவங்க இறந்துட்டாங்கன்னா அவர் வந்து அவர் செயலிழந்து போயிடுறாரு. அதாவது சிவன் சக்தின்னு சொல்லுவாங்கல்ல, பெண் தான் சக்தி, அவங்க இயக்குறாங்க. சிவன் வந்து சிவனேன்னு இருக்குங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு சக்தி மூலமாக தான் அதுங்கிறாருங்கிறத அழகாக சொன்னாங்க. பெண்கள் வந்து குடும்பம் சார்ந்து வாழ்கிறாங்க. அழகா திருவள்ளுவர் சொன்ன குரல்ல இருந்து மேற்கோள் காட்டியிருந்தாங்க. அதாவது சிறு வயதில் வந்து அண்ணன் தம்பிகள் ரொம்ப பாசமாக உறவாக இருந்தாலும் அது வளர்ந்து திருமணமான பிறகு சொத்துக்காகவோ மற்ற வேறு காரணங்களால் வந்து பங்காளிகளாகி சண்டை போடுகிறார்கள். அது வந்து நம்ம நிறைய குடும்பங்களில் நடைமுறையில் பார்க்கிறது தான். அதே சமயத்தில் வந்து சகோதரிகள் வந்து எப்பவுமே வந்து அந்த ஒரு சகோதரிகள் பாசம் வந்து ஒரு அலாதியான பாசம். அவங்க வந்து எவ்வளவு இப்போ அண்ணன் தம்பிகளே, இப்போ இங்கே இருக்கவங்களே எத்தனை அண்ணன் தம்பிகள் வந்து நம்மளோட அண்ணன் தம்பிகள்கிட்ட எப்போ கடைசியாக மனம் விட்டு பேசணும், எவ்வளோ நேரம் பேசணும், எவ்வளோ தூரம் பேசினோம்னா ஏதாவது ஒரு தேவைன்னா தான் பேசுவோம், சுருக்கமாக பேசுவோம். ஒரு மனம் விட்டு பேசக்கூடிய வாய்ப்புகள் வந்து அந்த சொல்ற தினமும் நடக்க கதைகள் அந்த மாதிரி அதெல்லாம் பேசுறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகம் இருக்காது. ஆனால் பெண்கள் அப்படி இல்லை, அன்னன்னைக்கு வந்து தொடர்ந்து உறவுல இருப்பாங்க, ஃபோனில் பேசி மணிக்கணக்காக பேசுவாங்க. ஸோ அந்த உறவுகளை வந்து பெண்கள் பாதுகாக்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஆணாதிக்க சமூகத்தில் வந்து கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து பெண்களுக்கு மனைவியை வந்து அந்த அளவுக்கு பாதுகாக்கணும்னு சொல்லலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பெண்கள் வந்து அனுசரித்து போகிறாங்க. எந்த சூழ்நிலையிலையும் அழுதாலும் சிரித்தாலும் தன்னோட குடும்ப உறவுகளை பேணி காக்கிறாங்கன்னு அழகாக சொல்லியிருந்தாங்க.